எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூர நட்சத்திரம் இவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்களுக்கு வரக்கூடிய திசைகள், அதற்குரிய பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்க்க போறோம். இந்த பூர நட்சத்திரம் இதனுடைய ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுமே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே சிம்ம ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதியா யார் வரான்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையாக யார் வரான்னு பாத்தீங்கன்னா பார்வதி தேவியார். அவங்க தான் இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தோன்றியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆண்டாள். அவங்க தான் இந்த நட்சத்திர நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இதனுடைய உருவ அமைப்பு, இதனுடைய சின்னம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த கட்டிலினுடைய கால் மாதிரி இருக்கும். அதான் இதனுடைய சின்னம். ஆஹ் பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா இறைவனுக்கு இறைவன் மீது அதீத பக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இறைவனுக்கு செய்கிற இறைவனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களாக இருந்தாலும் சரி, இறை வழிபாட்டின் போதும் சரி, அதீத பக்தி, இறைவன் மீது அதீத பக்தி கொண்ட நபர்களாக இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே தான் இருக்கக்கூடிய இடத்தில் வந்து அதிக வெளிச்சம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். தான் இருக்கக்கூடிய இடத்தில் அதிகமாக வெளிச்சம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கதவு பூட்டிக்குவாங்க, அந்த இருட்டா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவர்களுக்கு கதவை திறந்து விட நல்லா வெளிச்சம் வரட்டும், லைட்டை போடுற நல்லா வெளிச்சமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருப்பார்கள். தான் இருக்கக்கூடிய இடத்தில் அதிக வெளிச்சம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபரா இருப்பார்கள். தான் இருக்கக்கூடிய இடத்தில் அடிக்கடி சீர் செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபரா இருப்பார்கள். அதே மாதிரி இவங்க இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா எதுவும் குப்பை குப்பைலாம் இருக்கக்கூடாது, இருந்த உடனே அதை எடுத்து அதை கிளீன் பண்ணிட்டே இருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. அந்த இருக்கக்கூடிய இடம் நல்லா சுத்தமா அப்படி சீரா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபரா இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவே இறுதியான முடிவா இருக்கும் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, இல்ல இவரோட தாய் தந்தையர் வந்து நல்லா அரேஞ்ச் மேரேஜ் லவ் பண்ணி அவங்க தாய் தந்தையர் ஒத்துக்கிட்டு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, எந்த மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவே இறுதியான முடிவாக இருக்கும் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரி, ஏதாவது ஒரு முடிவு பண்ணி ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சொல்லுவாங்கல்ல, கங்கணம் கட்டிட்டு இறங்கிட்டானா அந்த விஷயத்தை செய்யாம விட மாட்டானா அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயமோ ஒரு காரியமோ செய்ய வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை செய்யாமல் விட மாட்டார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை கங்கணம் கட்டிட்டு செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா தனக்கு ஏதாவது ஒரு அவமதிப்பு அவமரியாதை ஏற்பட்டாலும் பரவாயில்ல, தன் கூட இருக்க நபர்களுக்கு வந்து மரியாதை கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. ஒரு குரூப் ஒரு நாலஞ்சு பேர் ஒரு இடத்துக்கு போறாங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்துல இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அவமதிப்பு அவமரியாதை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க. தன் கூட வந்த நபர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அவர்களுக்கு ஏதாவது ஒரு அவமதிப்பு அவமரியாதை ஏற்படக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்துல வந்துச்சுன்னா அதற்காக அந்த இடத்துல நின்று பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதிர்த்து பேச யாரா இருந்தாலும் எதிர்த்து பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. முதல்ல நீ அவனுக்கு மரியாதை கூட, அவன் கூட வந்திருக்கான் அப்படின்னு பேசக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா தான் செய்யக்கூடிய வேலைக்கும் தொழிலுக்கும் எந்த விதமான விஷயமா இருந்தாலும் சரி அதற்கு சரியான வெகுமதி கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அவர் வேலை செஞ்சிருக்கனா அது சரியான மரியாதை இருக்கணும், அதற்கு சரியான ஒரு அங்கீகார வெகுமதி கிடைக்கணும். சும்மா ஒரு இலவச சோப்பு டப்பா மாதிரி கொடுத்தீங்கன்னா மூஞ்சில தூக்கி வீசிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரியான குணம் கொண்டவர்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அந்த குணம் இவர்கள்ட்ட இருக்கும். நான் செய்ய ஒரு வேலை செய்யறேன்னா கஷ்டப்பட்டு உடல் உழைப்புல கஷ்ட ரொம்ப கடினமா அந்த வேலையை செஞ்சு கொடுத்துருக்கேன்டா, அதுக்கு சரியான வெகுமதி கிடைக்கணும், அது இது தேவையில்லைன்னா நீ அதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனைவி சொல்லக்கூடிய விஷயங்களை சரி என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். வீட்டுல சொல்லிட்டாங்கன்னா சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. மனைவி சொல்லக்கூடிய விஷயத்தை சரி என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய நபராக இருப்பார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்து சேமிப்பு குணம் உள்ளவர்களுக்கு இதை பத்தி தெரியும். இவர்கள் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து வச்சாங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒரு விஷயம் ஒரு ஒரு ரூபா ஒரு நாளைக்கு எடுத்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பல மடங்கா பெருகக்கூடிய வாய்ப்பு இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். ஒண்ணு பலவாகுதல்னு சொல்றாங்கல்ல, அந்த குணம் இவர்கள்ட்ட இருக்கும். ஒரு ரூபாய் எடுத்து வச்சாங்கன்னா அதுக்கு அது டக்கு டக்குன்னு ரெண்டு நாலு எட்டு அப்படி போயிட்டே இருக்கும். அந்த ஒன்று பலவாகுதல் குணம் வந்து இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஆனா அப்படி எடுத்து வைக்கக்கூடிய பணமோ சேமிப்போ எந்த ஒரு தேவை என்று வரும்போது உடனடியாக அவரோட கண் எங்க போகும் பார்த்தீங்கன்னா அந்த சேமிப்பு தான் போகும். அந்த குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அந்த அதே மாதிரி இவங்க இவங்க கையில இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கையில எல்லாம் பாத்தீங்கன்னா காசு வாங்கி ஒரு விஷயத்த முதல்ல செய்ய போறாங்கன்னா அதெல்லாம் நல்லா வெற்றி அடையும். ஒண்ணு பல பல மடங்கா பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் அந்த சேமிப்பு குணம் கொண்டவர்கள். யாருக்காவது பணம் இவங்க கையால உதவி பண்ணி அவங்க பெரிய ஆளான கதையெல்லாம் அந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அதே மாதிரி ஒரு பொருளை விற்று ஒரு பொருளை வாங்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு காசு இல்லாட்டியும் கூட பரவாயில்ல, ஒரு பொருள் புதுசா மார்க்கெட்ல வந்திருக்கு, அந்த பொருளை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை கூட வித்து அந்த பொருளை அசால்ட்டா வாங்கிட்டு வந்துருவாங்க. ஏன்னா இப்ப அது தேவை, அதை நான் அனுபவிக்கணும், அது எனக்கு தேவை அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள்ட்ட. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பூர நட்சத்திரத்தின் அதிபதியா வரக்கூடியவர் சுக்கிர பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்ப இந்த பூர நட்சத்திரக்காரருக்கும் முதல் திசையா வரக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர திசை வரும். இப்ப சுக்கிர திசை இருபது வருட திசை. இதுல நம்ம ஒரு பாதியா ஒரு பத்து வருஷம் எடுத்து இவர்களுக்கான பலன்களை வந்து ஒரு சொல்லிட்டு வருவோம். இப்ப வந்து ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் ஒரு சுக்கிர திசை நடக்குது. பிறந்து பத்து வருடம் சுக்கிர திசை. இப்ப இந்த சுக்கிர திசை பாத்தீங்கன்னா பொதுவான ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு வறுமையில இருக்கக்கூடிய குழந்தையா இருக்கும். அந்த குழந்தைக்கு எல்லாம் சாப்பிடணும், பசிக்கு ஏதாவது வேணும்னு நினைக்கிற குழந்தையா இருக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு எதுவுமே கிடைக்காம இருக்கும். இன்னொரு வீட்டுல பாத்தீங்கன்னா நல்லா வசதியான ஒரு வீட்டுல இருக்கும். வசதி இல்லாட்டியும் கூட கடனாவது வாங்கி அந்த குழந்தை கேட்கறத வாங்கி கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களா இருப்பாங்க. அப்படி வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா கூட அந்த குழந்தை எதுவுமே சாப்பிடாது, எல்லாம் இருந்தும் கூட அந்த குழந்தை சாப்பிடாது. அந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் இருப்பாங்க. எல்லாம் இருக்கும், ஆனா அதை பத்தி விருப்பமே இல்லாம அது மாதிரி சாப்பிடாம அவங்க பாட்டுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இளமையில் வரக்கூடிய சுக்கிர திசை தந்தையாருக்கு சில பொருள் த பொருளாதார தடைகளும் குடும்பத்துல சில அடிக்கடி மனக்கசப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய திசையா அந்த சுக்கிர திசை வந்து வந்துடும்.
இந்த ஆரம்ப கல்வி காலங்களில் சில படிப்புல கவனம் இல்லாம போறது, விளையாட்டு புத்தியாவே அந்த குழந்தைகள் இருக்கிறது, உடம்பு பிடிக்காமயே அப்படியே ஒரு இதாவே இருப்பாங்க பாத்தீங்களா, நல்லா செல்லமாவே வளரக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரியான குழந்தைகளா அந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் இருப்பாங்க. பத்து வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர திசை முடிஞ்சு அடுத்து பத்து வயசு பதினோரு வயசுல வந்து பாத்தீங்கன்னா சூரிய திசை ஆரம்பிக்கும். சூரிய திசை ஆறு வருட திசை. பதினாறு வயசு வரைக்கும் உங்களுக்கு சூரிய திசை ஆரம்பிக்கும். இப்ப சூரிய பகவான் வந்து பொதுவாகவே இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தையார் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தந்தையாருக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, அவர் இருக்கக்கூடிய துறைகள்ல பாத்தீங்கன்னா திடீர் உயர் பதவிகள் உயர் அந்தஸ்துகளை கொடுக்கக்கூடியவராக சூரிய பகவான் வந்துருவாரு. அப்படி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அவர் லக்னத்திற்கு சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து பகைசாரம் வாங்கி திசை நடத்தும் போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தந்தையாருக்கு சில பொருளாதார தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குடும்பத்துல சில மனக்கசப்பு, குடும்பத்துல பொருளாதார தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, தந்தையார் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரிகளோட அழுத்தம், அவர்களுடைய மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சூரிய திசை காலங்கள்ல இந்த குழந்தை பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா படிப்பு விஷயம் படிப்பு சார்ந்த விஷயங்களில் கூட அதிகப்படியான நாட்டம் இல்லாமல் விளையாட்டு எண்ணம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து சூரிய பகவான் திசை காலங்களில் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. ஆஹ் பூர்வீகம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒரு இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் தந்தையாருக்கு இந்த சூரிய திசை காலங்கள்ல ஆஹ் சூரிய பகவான் ஏற்படுத்துவார். அடுத்து பதினாறு வயசுல சூரிய திசை முடிஞ்சு அடுத்து சந்திர திசை ஆரம்பிக்கும். சந்திர திசை பத்து வருட திசை. இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திர திசை பத்து வருட திசை மொத்தம் வந்து பதினாறு பிளஸ் ஒரு பத்து இருபத்தாறு வயசு வரைக்கும் இந்த சந்திர திசை இருக்கும். இந்த சந்திர பகவான் அவரவர் லக்னத்திற்கு நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் போது இந்த பத்து வருட காலம் மிகப்பெரிய ஒரு யோக பலனை செய்யக்கூடியவராக வந்துருவாரு. அப்படி இல்லாம அவர் லக்ன அவரவர் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து நின்று திசை நடத்தும் போது பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா தன் தாயாருக்கு அந்த காலத்துல சில உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, தாயாரிடையே சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அந்த சந்திர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்களில் சில விரயங்களை, சில தடைகளை சந்திர பகவான் அந்த காலத்துல ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. தந்தையாருக்கு சில பொருளாதார தடைகள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தன நல்லா இருக்கிற ச சூரிய திசை முடிகிற வரைக்கும் நல்ல மன தெடி திடமாகவும் மன தெளிவாகவும் இருக்கக்கூடிய நபரா இருந்திருப்பாங்க இந்த பூர நட்சத்திரக்காரர்கள். இந்த சந்திர திசை ஆரம்பித்த பொருள் அவர்களுக்கே மனதுல ஒரு இனம் புரியாத ஒரு எண்ணம், எதை பத்தி நினைக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனா அந்த குழப்பம் மனதுக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த மாதிரியான சூழ்நிலையை வந்து இந்த சந்திர பகவான் இந்த பத்து வருட திசை காலங்கள்ல ஏற்படுத்திடுவாரு. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த சந்திர பகவான் திசை காலங்கள்ல ஏற்படுத்துவாரு. படிப்புலேயே சில மன மனம் ஒரு படிப்பு சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயங்களில் கூட மனதை ஒருமைப்பாட்டோட செய்ய முடியாத சூழ்நிலையை வந்து இந்த சந்திர பகவான் திசை காலங்களில் ஏற்படுத்துவார். அடுத்து சந்திர திசை பத்து வருடங்கள் முடிஞ்சு ஆஹ் செவ்வாய் திசை ஆரம்பிக்கும். செவ்வாய் திசை ஏழு வருட திசை. செவ்வாய் பகவான் மொத்தம் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு அந்த திசை நடத்துவாரு. செவ்வாய் பகவானும் அவரவர் லக்னத்திற்கு நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் பொழுது ஏழு வருடம் மிகப்பெரிய ஒரு யோக பலனை செய்யக்கூடியவராக வந்துருவாரு. அப்படி இல்லாத பட்சத்தில் செவ்வாய் பகவான் வந்து சகோதரர் வழியில சில விரயங்களை ஏற்படுத்தக்கூடியவராக வருவார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தம்பி தங்கச்சிகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா, தங்கச்சிங்கெல்லாம் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரியான சில விரயங்கள் சுப விரயங்களாக கூட இருக்கலாம். இல்லை அவர்களுக்கு சில விரயங்கள் ஏதாவது ஒரு விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய கல்வி செலவு, இந்த மாதிரியான விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் செவ்வாய் பகவான் ஏற்படுத்துவாரு. பூமி, இடம், நிலம் சார்ந்த விஷயங்களில் சில விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசையில, இந்த செவ்வாய் திசை காலங்கள்ல பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல சில வில்லங்கம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்கள்ல இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்கள், அது சார்ந்த விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்களில் ஏற்படும். அதனால இந்த முன்னாடி வரக்கூடிய திசைகளை அதை அறிந்து அதற்கு என்ன ஸ்தானங்கள் நமக்கு நிற்குது, அதுக்கு என்ன மாதிரியான பலனை தரக்கூடிய கிரகமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான இறை வழிபாடு, கிரக வழிபாடுகள் எடுத்துக்கும் போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து நம்மளால் அடைய முடியும், வெற்றிகளை அடைய முடியும். இப்போ நான் பேசியிருந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.